யாம் அமர்ந்த இறை உயர் சபை தளமதிலிருந்து எழுந்தியமை சூட்சமமாக கிளை சபையில் அமர வைத்த அகத்தியனுக்கு என் நன்றிகளை உரித்தாக்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்திருக்கும் வேளை, அமரர்களோடு அமர்ந்திருக்கும் வேளை அற்புதமான நற்காட்சிகள் கண்டோம், வந்து அமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய
விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமக.
இறை இறை காட்சி, பெருமகா இறை காட்சி சித்தன். சிவம் கர்ஜித்த நிலை, சிவத்தின் மைந்தன் கர்ஜித்த நிலை, கானகம் காணா சிவமகா வாலை சித்தன் கர்ஜித்த நிலை, கானகம் சென்று அமர்வோன் கூட காணாத தவநிலையை கண்ட சித்தனே.
ஓம் அகத்தீசாய
அகத்தீசாய நமக.
வினைதனை வேறறுக்கும் நல்வினைகளை சுமந்த நற்சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷ்
மகரிஷியே நமோ நமக.
உம்மிடம் வந்து நிற்கும் நிலையில் வினையகலும் ஆற்றலினை அவன் பெறுகின்றான் என்று விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மகரிஷியே நமோ நமக. விஸ்வமித்ராய நமோ நமக.
அதீத சினநிலையோடு வந்தோம் யாம் சபைக்கு. சினநிலைக்குள் இருந்து யாம் உற்று நோக்குகின்ற பொழுது அமர்ந்திருந்த சீடர்கள் யாவரும் சிவமகா வாலை சித்தனை சுமந்திருந்தார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சிவமகா வாலை சித்தனை சுமந்திருந்த சீடர்களின் மேல் சினங்கொள்ளவா அல்ல ஆகாது. அவர்களுக்கு நல் ஆசிகளை பகிர்ந்து விஸ்வாமித்திரன் தவத்தில் அங்கு அமர்ந்து விட்டோம்.
அகத்தீசாய
அமர்ந்தவனை உடன் அழைத்து உன் சபையில் அமர வைத்தவனே, கிளை சபையில் அமர வைத்தவனே. அமர்ந்திருக்கின்றோம் நல் நிகழ்வாய் அனைத்து நிகழ்வுகளையும் கண்டு கொண்டிருக்கின்றோம் யாம். அனைத்து தேயங்களிலும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பரவுவதை யாம் கண்டு கொண்டிருக்கின்றோம்.
சாய
மகரிஷியே நமோ நமக.
ஓம் அகதீஷ்.
காணும் நிலையில் தான் காணும் நிலையில் கானகத்தை கண்ட நிலை, தான் காணும் நிலையில் கானகத்தை கண்ட நிலை, உமை காணும் நிலையில் கானக தவம் கண்ட பலனை பெரும் நிலை யாவது என்று விஸ்வாமித்திரன்
ஓம் அகத்தீசாய நமக.
விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமக.
மகரிஷியே நமோ நமக.
நமோ நமக. நமோ நமக.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
அகமகிழ்வோடு வாழ்த்துக்கள் கூறி அமர்ந்திருக்கிறோம். சித்தன்
ஓம்
ஓம்
விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமக.
அகத்தீசாய நமக.
நமோ நமக. நமோ நமக.
கடைவிழி கருணையில் வரக்கூடிய ஆனந்த துளிநீர் மூலமாக சீடர்களுடைய கரும வினைகளை வேறறுக்கும் கலியுக மகா குருவாய் அவதரித்து தங்களோடு இந்த மானிட நிலையில் எங்களையும் உங்களோடு இயல்பு நிலையில் எங்களையும் அமர வைத்து அழகு பார்த்து பெரும் பாக்கிய அளித்த பெருமகா பெருங்கருணைக்கும் கருணையின் சொரூபமாக கருணை புறத்தில் அவதரித்த சிவமகா வாலை சித்தன் அவர் திருவடியில் தொட்டு வணங்கி அவருக்கும் கோடான கோடி நன்றிகளை உங்கள் திருவடியில் சமர்ப்பிக்கிறோம் அப்பா.
அவனின் திருவிளையாடல், சிவனின் திருவிளையாடல் யாவையும் அத்திருவிளையாடல்களுக்கு பயன்படுத்தும் பொம்மைகளாக யாவரையும் யாம் வைத்திருக்கின்றோம் சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்பொம்மைகளின் மூலமாக அருள் அம்மையப்பனை உலகோர்க்கு காண்பித்து அம்மையப்பனுக்குள் இருக்கும் ஆற்றல்தனை பறைசாற்றும் அற்புத பணிதனை யாமும் இணைந்து கிளை சபையிலிருந்து ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்று ஆசிரியர்.
ஓம் விஸ்வாமித்திர மகரிஷியே போற்றி. ஓம் விஸ்வாமித்திர மகரிஷியே போற்றி.
தண்டம் நடுநிலையில் உள்ளதப்பா. விஸ்வாமித்திரன் கரம் தொட்டு எடுக்கும் நிலை போல் அற்புதமான தண்ட நிலை கரத்தில் விஸ்வாமித்திரன் கரத்தில் தவழ்கிறது.
கிளைச்சபை இன்றைய தினத்திலே அற்புதமாக அரும்பணியாற்றி, அற்புதமாக அத்தகைய நற்பணியாற்றி, சிவசித்த மகாபணியாற்றி தங்கள் சித்தர்களின் மனத்தை மகிழ்வித்த அற்புதமான நிகழ்வு நடந்தேறி வருகின்றது. உயர் சபையின் உன்னத நிலைதனை உலகோர் அறிய செய்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைகளுக்கு, பறைசாற்று நிலைகளுக்கு அற்புதமாக அனுக்கிரகம் கொடுத்து அமர்ந்த விஸ்வமித்ர மகரிஷியின் திருவடி பணிகிறோம், திருத்தாள் பணிகிறோம். சீடர்களெல்லாம் முடுக்கிவிட்டு நல்லா வேலை வாங்கி ஓரளவுக்கு ஆட்கள் வந்து ஒருத்தர் நிறைய அமர்ந்துட்டாங்க.
எண்ணிக்கை எண்ணிக்கை அளவில் என்பது ஊர்ஜிதம் அல்ல சித்தனே. அவ் எண்ணிக்கை கொண்டு வந்து அமர்வோர்கள் என் எண்ணி நிற்கையில், சிவசபையை எண்ணி நிற்கையில் எண்ணிக்கை ஒரு பொருட்டல்ல என்ற அகத்தியன் உணர்த்துகின்றான்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நம.
அளவில்லா ஆற்றல் கொண்ட அளப்பரிய பிரபஞ்சமகா சபை நோக்கி சாறை சாரையாக கிளை சபைகளின் மூலமாகவும் அருட்பிரபஞ்ச மகாசபையின் ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் மூலமாகவும் தாரை வார்த்து வருகின்ற அற்புதமான நிலை வந்தேறும்.
நல்நிலையாய் தேயம் நகரம் கடந்து அமர்ந்து எம்மையும் பாம்பாட்டியையும் அகத்தியனையும் சிவமகா வாலை சித்தனையும் பிரபஞ்ச மகாய சபையையும் சுமந்திருக்கும் ஆற்றல் கொண்ட பல்லவதேய சீடனுக்கும் விஸ்வாமித்திரன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி நல்ல ஆசிகள் வழங்கி விஸ்வாமித்திரன் விடைபெற்று அமர்ந்து அகத்தியனுக்கு வழிவிட்டு நிகழ்கிறோம்.
ஓம் அகத்தீசாய.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.